தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமை ஆட்சியை குறைகூறிய திமுக அமைச்சர் பதவி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக ஆட்சியை குறைகூறிய திமுக அமைச்சர் பதவி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெற்றவர் பி டி ஆர் தியாகராஜன் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். தற்பொழுது தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக உள்ளார். தற்பொழுது திமுகவில் ஓரங்கட்டப்பட்டுள்ளார். இதனால் மனம் நொந்து போய் உள்ளார். சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் தன்னுடைய தொகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மஞ்சள் மேடு என்ற பகுதிக்கு சென்றார். அங்குள்ள மக்கள் குறைகளை கூறினர். சாக்கடைகள் கொசுக்கள் நிரம்பி இருப்பதாகவும் சாக்கடை துர்நாற்றம் அடிப்பதாகவும் பொதுமக்கள் குறைகளை கூறினார். அப்பொழுது அந்த பகுதியை சுற்றி பார்த்த அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள், நாம் எதிர்க்கட்சியாக இருந்த போது கூட இந்த பகுதி நன்றாக இருந்தது, ஆனால் நாம் என்றைக்கு ஆளுங்கட்சியாக வந்தோமோ இந்த பகுதி சாக்கடையும் கொசுவுமாக இருக்கிறது என்று மனம் வெதும்பி கூறியுள்ளார். இதனை ரெக்கார்டு செய்த ஒரு தொண்டர் ஒருவர் திமுக தலைமைக்கு அனுப்பியுள்ளார். திமுக ஆட்சியை குறைகூறி பேசிய பி டி ஆர் தியாகராஜனின் பேச்சு திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆகவே அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜனை பதவியிலிருந்து நீக்க மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.